GST குறைப்பால் AC 3500 ரூபாய் முதலும் டிவிகள் 2000 ரூபாய் முதலும் விலை குறையும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் சிவபிரகாஷ். பிரகாஷ், வணக்கம். விவரங்கள் என்ன பிரகாஷ்?
வணக்கம். மத்திய அரசின் இந்த GST வரி குறைப்பின் காரணமாக, அதிலும் மிக முக்கியமாக இந்த எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு அதிக அளவிலான பணமானது மிச்சப்படுத்த முடியும் ஒவ்வொரு குடும்பத்திலும் என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த மின்சார பொருட்களை பொறுத்தவரையிலும், அதிலும் குறிப்பாக வீட்டிற்கு அதிகம் பயன்படக்கூடிய AC, TV, அதே போல கணினிக்கு பயன்படுத்தக்கூடிய மானிட்டர்கள், ப்ரொஜெக்டர்கள் மற்றும் பாத்திரம் கழுவக்கூடிய அந்த டிஷ்வாஷர் இயந்திரம் மற்றும் ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட பொருட்கள் அனைத்தும் தற்போது 28% 18% GST வரி என்ற ஒரு ஸ்லாபுக்குள் வந்திருக்கிறது. இதன் காரணமாக அந்த ஒவ்வொரு பொருட்களும், அதாவது இந்த பொருட்களை பொறுத்தவரையிலும் இவை இதுவரையிலும் 30,000 ரூபாய் முதல் 1,00,000 ரூபாய் வரையிலும் இந்த பொருட்கள் விற்கப்பட்டு வருகின்றன. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த பொருட்களில் 10% அந்த 10% வரி குறைக்கப்பட்டிருப்பதன் காரணமாக அந்த இனிமேல் 18% தான் இதில் வரி விதிக்கப்படும் என்பதன் காரணமாக ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த அத்தியாவசிய பொருட்கள், அதாவது TV, fridge, washing machine, AC போன்ற அத்தியாவசியமான இந்த பொருட்களை வாங்கும்போது இதன் மூலமாக 3500 ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட 12,000 ரூபாய் வரையிலும் ஒவ்வொரு பொருளும் தனித்தனியாக மிச்சப்படுத்த முடியும். இதனால் ஏற்படக்கூடிய இந்த மிச்சப்படுத்துதல் என்பது வரக்கூடிய இந்த பண்டிகை காலங்களில் மக்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாகவும் இருக்கும்.
விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.